விஜய் மில்டன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிக்கும் படம் மழை பிடிக்காத மனிதன் சரத்குமார் சத்யராஜ் உள்ளிட்ட பிரபலங்கள் இப்படத்தில் நடித்திருக்கிறார்கள் இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிட்ட விழாவில் சொல்லாமலே பூ போன்ற படங்களை இயக்கிய சசி கலந்து கொண்டார் அவர் பேசும்போது விஜய் ஆண்டனி சொன்ன பிச்சைக்காரன் என்னை அதிர்ச்சியில் எல்லாம் கலைத்து விட்டது என்று கூறினார் விஜய் ஆண்டனி சொன்ன அந்த பிச்சைக்காரன் யார் என்பதை இயக்குனர் சசியை கூறுகிறார் அதனை கேளுங்கள் ரோமியோலேருந்து விஜய் ஆண்டனியுடைய படங்களுடைய தலைப்பு மாறிடுச்சு அப்படின்னு சொல்றதா அப்படி நினைக்கும்போது உண்மையாலுமே என்னன்னா மழைப்பிடிக்காத மனிதன் வந்து ரோமியோக்கு முன்னாடியே சாப்பிட்டாங்க படம் கரெக்ட் இதில் என்ன எனக்கும் ஆச்சரியமாக இருக்குன்னா ஒரு ஒரு ஹீரோவோட படம் பண்ணும்போது நாம் வந்து நம்முடைய கதையை அந்த ஹீரோ தகுந்த மாதிரி ஸ்லைட்டாக மாற்ற வேண்டியிருக்கும் அது யாருக்கு பண்ணாலும் சரி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமா பாடல்கள் கூட இந்த ஹீரோவுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாட்டு வேணுமா வேணாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நம்ம ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்குது ஹீரோஸ் பண்ணும்போது யாராக இருந்தாலும் சரி எந்த எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி ஒரு ஹீரோ பண்ணும்போது இது இது நடக்கும் அப்படி நான் விஜயாட்டினிட்ட விஜய்காரன் கதை சொல்லிவிட்டு நான் பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு சரி ஓகே ஆ சும்மா ஃபார்மலாக சொல்கிறார் என்னென்னு தெரியல பட் என்ஜாய் பண்ணார் அடுத்த நாள் நான் வீட்டில் இருந்தேன் கார் வந்து இருந்துச்சு வந்தார் பேசினார் சார் கொஞ்சம் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு செக் கையில் கொடுத்தாரு அவர் பேசிவிட்டு காஃபீஸ் வீட்டில் காஃபி சாப்பிட்டு கிளம்புனார் கிளம்பும் போது அவர் என்ன எப்பயுமே வந்து இப்போயே அதை நடக்குது நான் அவரை ஆஸ்தர் ஃபிங்ஸ் ஆஃபீஸில் பார்த்ததில் வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக அவர் பா சான்ஸ் கேட்டு வந்தப்ப இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் இப்போயும் என்ன பண்ணாருன்னா அவர் வீட்டுக்கு போகும்போது என்னை வெளியே வந்து கார் வரைக்கும் அனுப்பிட்டு தான் பரது இப்போயும் ஸோ அது மாதிரி நானும் இவர் என்னுடைய வீட்டு வீட்டு வெளியே வந்து கார் கார் வரைக்கும் வந்தேன் அப்போது காரில் சாஞ்சிக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணார் அப்புறம் சடனா சரி சார் இந்த மைண்ட் நீங்கள் சொன்ன கதை அப்படியே மைண்டில் இருக்குது சார் டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் சார் நேற்று தான் கதை சொன்னேன் இன்னைக்கு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி தராங்கோ அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகிடுச்சா அப்படின்ட்டு என்ன டைட்டிலுக்குன்னு நான் பயந்துட்டே கேட்கிறேன் பிச்சைக்காரன் எப்படி சார் இருக்குங்க அப்படின்னா நான் சைலண்ட் ஐட்டல் நீங்க எல்லாம் என்னுடைய பதில் உங்களுக்கு நான் என்னுடைய ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது ஏன்னா பிச்சைக்காரன் பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க முருகதாஸ் அந்த படத்தை ஆடியோ ரிலேஷன் சொன்னார் பிச்சைக்காரனுங்க கேட்குறப்ப இருக்குங்க ஆனால் பிச்சைக்காரனுடைய அர்த்தம் வந்து இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் தெரியும் அதனுடைய அர்த்தமே மாறிடும் அப்படின்னு விருதுதாஸ் அதுதான் நடந்தது ஆனால் ஒரு படம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி தொடங்கிறதுக்கு முன்னாடி என் படத்துக்கு டைட்டில் வந்து பிச்சைக்காரனா அது டோட்டலாக நெகட்டிவ் டைட்டில் அப்போ இன்னும் கூட அப்போ வந்து விகேடல் வந்து ஒரு சின்னதாக புக் வந்துட்டு இருந்தேன் டைம் பாஸ் ஒரு புக் வந்துட்டு இருந்தது அதில் வந்து இது மாதிரி விஜய் தான் சசி ஒன்னா சேர்த்து படம் பண்ண போகிறாங்க தலைப்பு வந்து பிச்சைக்காரன் டைட்டிலை மாற்றுங்கப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க இண்டில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஓகே இப்படி இப்படி சொன்னார் கையில் கையில் செக் இருக்குது அவர் டைட்டில் இது இதுதான் டைட்டில்னு சொல்றாரு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு சொன்னார் இப்போ எனக்கு என்னன்னா இந்த செக்கை திருப்பி கொடுத்துருணுமா இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமா ஏன்னா நான் நான் எப்பயுமே வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறவன் சடனாக ஒரு முடி எடுத்துருவேன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் அது அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி இட்ஸ் மை கேரக்டர் அப்படி இந்த செக் திருப்பி கொடுத்துடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன் சரி கொஞ்சம் பொறுமை பொறுமை ஏன்னா இந்த கதையை நிறையா ஹீரோஸ்ட்டை பிச் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் கதையாக இவர் மட்டும்தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு ஆனால் இது மாதிரி ஒரு தலைப்பு சொல்கிறாரு சரி கொஞ்சம் பொறுமையா இருக்கும் அதுக்கு அடுத்த ஒரு வாரம் வந்து டிஸ்கஷனே நடக்கலைங்க எங்களுக்கு கதையை பத்தியே பேசல என்ன பேசு அப்படின்னா இந்த படம் வேணுமா வேண்டாமா உண்மையா இது மட்டும்தான் நான் மட்டும்தான் எப்படி ஆனா அசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்து அது ரெண்டு அசிஸ்டன்ஸ் வந்து சொன்னாங்க ஒரு அசிஸ்டன்ஸ் சொன்னாங்க சார் உருது சார் இது ஏன் சார் ஒரு வாரமே இருக்க தம்பி பத்தி நம்ம வந்து அடுத்து அடுத்து என்ன என்ன பண்றதை பார்ப்போம் சார் என்னங்க என்ன பிச்சைக்காரன் தடி யாருங்க வருவாங்க என்னால தாங்க முடியலீங்க அப்படி கத்துற அப்ப அவர் சொன்னாரு சார் கல்யாணமே பண்றோம் ஓகே கல்யாணம் பண்ற தலைப்பு என்னவா இருந்தா உங்களுக்கு என்ன இந்த பொண்ணை கல்யாணம் பண்றேன்னு ஆயிடுச்சு மண்டபத்து தலைப்பு மண்டபம் எந்த மண்டபத்துல இருந்தா என்ன சார் கல்யாணம் நடக்குதுல கொடுங்க சார் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சேன் அதுக்கப்புறம் இன்னொரு அசிஸ்டன்ட் சொன்னாங்க அது ரொம்ப யங் அசிஸ்டன்ட் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா சார் இப்போ இந்த விகடலங்க வந்த விகடனி கமெண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பி இருக்கு இப்படி நிறைய பேருக்கு இந்த டைட்டில் பிடிக்கல பிச்சைக்காரங்க டைட்டில் ஓகேயா இப்படி ஆனால் நம்ம கதை சூப்பராக இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஸோ படம் ரிலீஸ் ஆன உடனே வெளியே வந்து பிச்சைக்காரன் நல்லா இருக்கு பிச்சைகாரன் நல்லா இருக்குன்னு பேசும்போது முதல்ல திரும்பி பார்க்குறவங்க யாருன்னா இந்த பெருத்தவங்க தான் முதல்ல திரும்பி பார்ப்பாங்க சார் அது வந்து பெரிய பப்ளிசிட்டி ஆகும் சார் நமக்கு ஸோ நெகட்டிவாக இருக்கட்டும் சார் அப்படின்னா ஓகே இதுவும் நல்லா தான் இருக்குது இப்படி அந்த இடத்துக்கு நான் அறைவாகிறதுக்கு இந்த டைட்டில் அறிவாக டைட்டில் இந்த பிடி அந்த அந்த டைட்டில் வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துன்னு வச்சேன் சொல்கிறேன் ஆனால் மழை பிடிக்காத மனிதன் ஒரு டைட்டில் எப்படி விஜய் ஆண்டனி வந்து ரோமியோக்கு முன்னாடி எப்படி பிடிக்க வச்சாருன்னு நான் வந்து விஜய் மெண்டன் தான் கேட்க வேண்டியதாக இருக்கேன் என்ன அது உண்மையில சொல்கிறேன்னா அது வந்து ஒரு ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோவுக்கு பிடித்தமான மாதிரியும் அது டைட்டில் வச்சு அந்த ஹீரோவை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது ஒரு டைரக்டர் வேலை அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன் விஜய் மட்டன் ஸோ நான் உண்மையிலிருந்து இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பார்த்துருக்கேன் அதாவது ரஃப் கட்டுன்னு கூட சொல்ல ரஃப் கட்டுன்னு கூட சொல்ல முடியாது நிறைய பாடல்கள் வர இருந்தது கிளைமேக்ஸ் முடியாமல் இருந்தது அப்படி இந்த விஷயத்தில் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பிகினிங்கில் இருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிறைய எலிமெண்ட் இருக்கிறதுக்குள்ளே இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்க்கும்போது இன்னும் இந்த மழை வந்து எனக்கு ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருந்து நினைக்கிறேன் உங்களுக்கும் இந்த மழை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வளர்த்துக்க